ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை படித்ததில் ஒரு பிடித்த கதை பார்க்க போகிறோம். செய்த பாவத்திற்கு கிடைத்த தண்டனை அப்படிங்கிற தலைப்பில் இது ஒரு மகாபாரத கதை. மகாபாரதத்திலிருந்து அதை பேஸ் பண்ணி எழுதியிருக்கக்கூடிய ஒரு கதை. கேட்கலாமா? கண்ணு ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். ஓகேவா? படித்ததில் பிடித்த கதை, செய்த பாவத்திற்கு கிடைத்த தண்டனை. கதை வாசிப்பு உங்கள் ராஜசேகர். நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, பின் நமக்கு ஏன் இந்த கஷ்டத்தை ஆண்டவன் கொடுக்கிறான் என்ற சந்தேகம் நம்மில் பலருக்கும் ஏற்படும். ஏனெனில் செய்த தவறை நியாயப்படுத்துவது மனிதனின் பிறவி குணம். ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவன் அல்ல. செய்த தவறுக்கு தண்டனை வழங்குவதில் அவன்தான் சரியான நீதிபதி. இதற்கு மகாபாரதத்திலேயே உதாரணம் இருக்கிறது. குருஷேத்திர யுத்தம் முடிந்துவிட்டது. அரசனாக தருமன் முடிசூட்டிக் கொண்டான். பாண்டவர்களின் வம்சத்தையே அழிக்க முயன்றதால் மன நிம்மதியின்றி துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் அலைந்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஒரு சந்தேகம் ஆட்டி படைத்தது. என் தந்தை சத்தியவான் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகவே துரியோதனனுக்கு ஆதரவாக போர் புரிந்தார். ஆனால் அவரை பாண்டவர்கள் நான் இறந்ததாக பொய் சொல்லி அநியாயமாக கொன்றுவிட்டனர். என் தந்தை செய்த தவறு என்ன என மனதுக்குள்ளேயே குழம்பிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் கிருஷ்ண பரமாத்மாவை சந்தித்தான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணன் மீது அவனுக்கு கோபம் இருந்தது. அதனால் அவரிடம் தன் மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டான் அஸ்வத்தாமன். என் தந்தையை பாண்டவர்கள் அநியாயமாக கொன்றதற்கு நீதானே காரணம், அவர் செய்த தவறு என்ன என்று கேட்டான். கிருஷ்ணர் சிரித்துவிட்டு, செய்த பாவத்தை யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்றார். அப்படி என்ன என் தந்தை பாவம் செய்துவிட்டார் என்று திருப்பி கேட்டான் அஸ்வத்தாமன். மீண்டும் சிரித்த கிருஷ்ணர், உன் தந்தை அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றவர், ஆனால் ஏழையாக இருந்தார். அவரை கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவாக பீஷ்மர் நியமித்தார். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சகலவிதமான வில்வித்தை உட்பட்டவை அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார் உன் தந்தை. ஒரு நாள் அவரை ஏகலைவன் என்ற வேடுவர் இனத்தைச் சேர்ந்த சிறுவன் சந்தித்தான்.
எனக்கும் வில்வித்தையை கற்றுக் கொடுங்கள் என உன் தந்தையிடம் மன்றாடினான். அரசகுமாரர்களுக்கு சொல்லித் தருவதால் ஏகலைவனுக்கு கற்றுத்தர துரோணர் மறுத்துவிட்டார். ஆனால் ஏகலைவன் உன் தந்தையைப் போல் மண்ணில் சிலை செய்து உருவாக வழிபட்டு வில் வித்தையை தானாக கற்றுக்கொண்டான். சில ஆண்டுகளுக்கு பின் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏகலைவனின் வில்வித்தை திறமை அர்ஜுனனுக்கு தெரிந்தது. அவன் துரோணரிடம் கோபமடைந்தான். ஏகலைவன் தானே கற்றுக்கொண்டதை அர்ஜுனனிடம் தெரிவித்து அவனை உன் தந்தை சமாதானப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? வில்வித்தைக்கு மிகவும் தேவையான கட்டை விரலை குரு காணிக்கையாக ஏகலைவனிடம் உன் தந்தை கேட்டார். அவனும் மகிழ்ச்சியாக கொடுத்து குரு பக்திக்கு நீங்காத புகழை பெற்றான். அரண்மனை வேலை போய்விடும் என்ற சுயநலத்தில் உன் தந்தை சுயநலமாக நடந்து கொண்டு ஒரு வேடனின் திறமையை பாழடித்தார். ஏகலைவனுக்கு பெருமை கிடைத்தாலும் அவனது எதிர்காலம் வீணானதற்கு உன் தந்தைதான் காரணம். அந்த பாவம்தான் உன் தந்தையை போர்க்களத்தில் மகன் இறந்ததாக எண்ணி ஏற்பட்ட சோகத்தில் மரணமடைய வைத்தது. துரோணர் தியானத்தில் இருந்தபோது அவரை திரௌபதியின் சகோதரன் அநியாயமாக கொலை செய்தான். அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததால் பாண்டவர்கள் தங்களின் வாரிசுகளை இழந்தனர் என்று கூறி நிறுத்தினார் கிருஷ்ணர். உண்மைதான் என ஒப்புக்கொண்ட அஸ்வத்தாமன், நீ நினைத்திருந்தால் இந்த யுத்தம் நடக்காமல் தடுத்திருக்கலாம். ஆனால் ஒரு வம்சமே அழிவதை வேடிக்கை பார்த்தாய் நீ. உனக்கு தண்டனை கிடையாதா என்று கேட்டான் அஸ்வத்தாமன் கோபத்துடன். ஏன் இல்லை? ஒரு வம்சம் அழிவதற்கு காரணமாக இருந்ததால் என் வம்சம் அழிவதை பார்த்த பின்தான் எனக்கு மரணம் ஏற்படும் என்றார் கிருஷ்ணர். உண்மைதான். யாதவ வம்சம் அழிந்து காட்டில் தனிமையில் தியானத்தில் அமர்ந்திருந்த போது மான் என நினைத்து வேடன் எய்த அம்பில் கிருஷ்ணரின் உயிர் பிரிந்தது. செய்த தவறுக்கு தெய்வமாக இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க வேண்டுமென்றால் மனிதர்களாகிய நாம் எம்மாத்திரம்? சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.